நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. கை கழுவிய பாஜக கதரும் டிடிவி பன்னீர்செல்வம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, பன்னீர்செல்வம் அதிரடி ஆலோசனை. எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே குஷியில் இருக்காரு. அவருக்கு இருந்த தடையானது அகலுகிறது. எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமே. இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வந்தாரு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரத்குமார் இருந்தாரு. ஏற்கனவே கூட்டணி கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மேடையில் இருந்தாங்க. ஆனால் அதே பாஜக கூட்டணியில நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களும் இடம்பெற்றிருக்கின்றார், டிடிவி தினகரன் அவர்களும் இடம்பெற்றிருக்கின்றார். அவங்கெல்லாம் கூட்டும் போய் அந்த மேடையில் உட்கார வைக்கல, மோடிக்கு அறிமுகப்படுத்தவே இல்லை. அப்படின்னா பாஜக இன்னும் டிடிவி தினகரனையும் பன்னீர்செல்வம் நம்பலையா? ஏன் கை கழுவிச்சு? இப்ப டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாரு? பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு சொன்னார். நீ என்ன தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, எந்த தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீ கொடுக்காது விட்டாலும் பரவாயில்ல, ஆனா எடப்பாடி பழனிசாமி நீ ஒழிச்சிடணும், அதனால நான் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு தருகின்றேன் என்று நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லிட்டார். அப்படின்னா கூட்டணிக்குள்ள எந்த விதமான குழப்பமும் கிடையாது. அவரை கூட்டும் போய் மேடை ஏற்றுவதற்கு என்ன தயக்கம் பாஜகவுக்கு? ரெண்டாவது, பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு, பாஜகவே வந்து எங்களை வெளியே போன்னு சொல்ற வரைக்கும் நாங்க பாஜக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமே, அதுக்கப்புறம் கூட்டணி விட்டு வெளியே போறோமே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அளவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை பன்னீர்செல்வம் தந்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கு கன்னியாகுமரி மீட்டிங்ல இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியல. கட்சியில சேர்ந்து எவ்வளவு நாள் இருக்கும் நம்ம சரத்குமாரும் சரத்குமாருடைய மனைவி ராதிகா சரத்குமார் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரையாடுறாங்க. அவங்களுக்கு நெல்லை தொகுதியோ ராமநாதபுரம் தொகுதியோ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமாட வேண்டும், திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும், அதனால பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்லி போட்டாங்க. ஒரே மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு. ஆனாலும் பாஜக இவங்களை கன்னியாகுமரி மீட்டிங்க்கு அழைச்சிக்கிட்டு போல. கன்னியாகுமரி என்பது தென் மாவட்டம் கிடையாதா? அங்க முக்குலத்தோர் சமூகமே கிடையாதா? மொத்தமே நான் பிள்ளைமார்கள் இருக்காங்களா? பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருக்காங்களா? தேவேந்திர குல வெள்ளாளர்கள் இருக்காங்களா? நாடார்கள் மட்டும்தான் இருக்காங்களா? ஸோ then மாவட்டம் என்கின்ற போது முக்குலத்தோர் சமூகம் இருக்கிறது. முக்குலத்தோருடைய பிரதிநிதியாக பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் காட்டிக் கொள்கின்றார்கள். அவங்கெல்லாம் அழைச்சிருக்கணுமே, ஏன் பாஜக அவங்களை அழைக்கவில்லை? இதுக்கு பன்னீர் அணியினுடைய ஆட்கள்லாம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இன்னும் எந்த தொகுதின்னு இன்னும் உறுதியாகலை, அதோட போச்சுன்னா எத்தனை தொகுதி என்று உறுதியாகலை, என்ன சின்னம் என்று உறுதியாகலை, அதனால இன்னும் கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை தான் போயிருக்குது. இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை தான் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதனால நாங்கள் அந்த மேடையில் போய் இப்போ இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலை கிடையாது அப்படின்னு பன்னீர் அணியினர் சொல்றாங்க.
பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் என்று முடிவாகி போச்சு, வெளிப்படையா சொல்லியாச்சு. அப்போ கூட்டணி கட்சி தலைவர்களை மேடை ஏற்ற வேண்டுமா இல்லையா? அதெல்லாம் விடுங்க. இப்போ என்ன, ஜி கே வாசன் அவர்களுக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை தொகுதி என்று முடிவாகி போச்சா? வெளியில அறிவிச்சிட்டாங்களா? அவர் மட்டும் மேடையில் இருக்கிறாரு. ஜான் பாண்டியனுக்கு எந்த தொகுதின்னு வெளியே சொல்லிட்டாங்களா? இல்ல அதே மாதிரி ஏசி சண்முகத்துக்கு எந்த தொகுதின்னு சொல்லிவிட்டாங்களா? எத்தனை தொகுதின்னு சொல்லிவிட்டாங்களா? பாரிவேந்தர் என்று சொல்லப்படுகின்ற பச்சைமுத்து அவர்களுக்கு பெரம்பலூர் தொகுதி தான். ஆனா அடுத்தது ஒரு தொகுதி கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எந்த தொகுதி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு தயங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இன்னும் தொகுதியை வந்து பாத்தீங்கன்னா இறுதி செய்யல. அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாம் மேடையில் இருக்கிறாங்க. ஆனா இவங்க ஏன் அங்க இல்ல? அதுலயும் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தவிர்க்கவே நினைக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான கட்டமைப்பும் கிடையாது. தனி மனிதனாக வருகின்றார் பன்னீர்செல்வம். ஆனா அவர் வைக்கின்ற டிமாண்டு பாஜக ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதனால தான் நம்ம பன்னீர்செல்வத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பாஜக நிராகரிக்குது. இப்ப பன்னீர்செல்வம் இல்லைன்னு வச்சுங்களேன், டிடிவி தினகரன் போய் அந்த மேடையில உட்காந்தாருன்னா பன்னீர்செல்வத்துக்கு அவமானமா போயிடும். அதனால ஜாதியின் அடிப்படையிலும் சரி, நண்பர் என்ற அடிப்படையிலும் சரி, அதிமுக ரெண்டு பேரும் ஏற்கனவே பயணப்பட்டார்கள் என்பதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து கன்னியாகுமரி மேடைக்கு போறது அப்படியே நிறுத்திட்டாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டுச்சான், பிரதமர் மோடி வராரு வாங்க, மேடையில் நம்ம எல்லாம் ஒன்னா நின்று கையை தூக்குனா தான் நம்ம கூட்டணியுடைய பலம் தெரியும். இன்னும் சில கட்சிகள் நம்ம கூட்டணியில இணைவதற்கு காத்திருக்கின்றார்கள். ஸோ அவங்கெல்லாம் தைரியமாக நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அழைத்ததாக ஒரு தகவல். ஆனா பன்னீர் வைக்கின்ற கோரிக்கையை பாஜகவால ஏற்றுக்கொள்ள முடியல. அதை நாம கொஞ்சம் சுருக்கமா இப்ப பார்ப்போம். நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை தவிர வேற எதுலையும் நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டார். அவங்க பையன்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க பையனுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க பையன் தாமரை சின்னத்தோட நிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன் தெரியுமா? அதிமுகவை யார் உரிமை கொண்டாடுகின்றாரோ, ரெட்டலை எந்துதான் என்று யார் பொது வெளியில சொல்றாரோ, ரெட்டலைக்கும் அதிமுகவுக்கும் யாரு வழக்கு போட்டுருக்காங்களோ அவங்க வேற சின்னத்துல எங்கேயுமே நிக்க முடியாது. அதுதான் கலை யதார்த்தம். அதனால தான் நம்ம பன்னீரை பொறுத்த வரைக்கும் பாஜக கிட்ட மிகப்பெரிய நெருக்கடி தந்துட்டு இருக்காரு. ரெட்டலையை வாங்கி கொடுங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து எடப்பாடி பக்கம் ரெட்டலை வந்தாச்சு. ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் மீதி இருக்குது. அந்த ஒரு சதவீதத்தை பயன்படுத்தி ஏங்க அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு. நீங்க ரெட்டலை வாங்கி தரலன்னா நான் வேற சின்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிக்க முடியாது அப்படி நான் கேட்டேன்னு வச்சுங்களேன், அதிமுகவும் ரெட்டலைக்கும் நான் உரிமை கொண்டாட முடியாது, அதனால எனக்கு ரெட்டலை தான் வேணும் என்று ஒத்த காலில் நிற்கிறார். பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் தலா நான்கு தொகுதிகளை பாஜக தருகிறது. பாஜக பொறுத்த வரைக்கும் வேற சின்னத்துல கூட நில்லு, ஆனா ரெட்டலை வாங்கி தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் சொல்லிட்டாங்க?
என்ன அரசியல் கணக்கு தெரியாதா, அனுதாப கணக்கு தெரியாதா பாஜகவுக்கு? பன்னீர்செல்வம் மாதிரி என்ன மக்கட்டையா? இத்தனை நாளும் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. இன்னைக்கு அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன உடனே அந்த சின்னத்தை எப்படி புடிங்கி கொடுத்தாங்க பாத்தீங்களா? இல்ல அந்த சின்னத்தை எப்படி முடக்குனாங்க பாத்தீங்களா? இதுதான் என் பாஜகவுடைய துரோகம். இப்படி துரோகம் பண்ற கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மீடியாவில் பேசவே தேவையில்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பா சிந்திப்பான். அதனால தேர்தல் நாளைக்கு மூணு மணிக்கு அறிவிக்க போறாங்க. இந்த நேரத்தில் வந்து எனக்கு ரெட்டலை கொடு ரெட்டலை கொடு அப்படின்னா பாஜக எப்படி அதை வாங்கி கொடுக்கும்? இத்தனை நாளா என்ன பண்ணியிருந்த நீ? ஸோ ஒட்டுமொத்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்திருக்குது. இன்னைக்கு டெல்லி உயர் நீதிமன்றமானது ரெட்டலை தொடர்பாக ஒரு தீர்ப்பு வழங்க இருக்கிறது. அந்த உத்தரவு என்னன்னு தெரியல. இன்னும் நான் வீடியோ பேசுகின்ற தருணத்தில் டெல்லி உயர்நீதிமன்றமானது என்ன தீர்ப்பு வழங்கணும்னு தெரியல. ஆனா அந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் இது அரசியல் ரீதியாக நம்ம கூட்டணிக்கு பின்னடைவை தரும். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலையெல்லாம் வாங்கி தர மாட்டேன், நீ தனி சின்னத்தில் நில்லு. அப்படி இல்லைன்னா வச்சுங்களேன், பாஜக நம்ம தாமரை சின்னத்தில் அழகா நின்றுட்டு போ. நல்லா யோசனை பண்ணி பாரு. உனக்குன்னு ஒரு அமைப்பு கிடையாது, உனக்குன்னு கட்டமைப்பு கிடையாது, உனக்குன்னு பின்னாடி நின்று கோஷமிடுவதற்கு ஆட்கள் கிடையாது. நீ தனியாளா நின்றுக்கிட்டு ரெட்டலை வாங்கி கொடுன்னு சொல்றிய, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? அதனால தயவு செய்து நீங்க தேர்தலில் போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தை நிர்பந்திக்கிறாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ரெட்டலை இல்லைன்னா நான் போட்டியிட மாட்டேன், நான் அதிமுக உரிமை கொண்டாட முடியாது, அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் விலகி கொள்ளுகின்றேன், போட்டி இல்லை அப்படின்ற ஆலோசனையை தான் இப்போது வரைக்கும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் நம்ம பண்ருட்டி ராமச்சந்திரன் இடத்துல. பண்ருட்டி ராமச்சந்திரனா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, இனி அதிமுகக்குள்ள நீங்க போறதுக்கு சாத்தியமே கிடையாதுங்க. அதனால ஒன்று பாஜக இணைஞ்சிருங்க, இல்லை பாஜக சின்னத்தில் போட்டிடுங்க, இல்லை டிடிவி தினகரன் மாதிரி ஒரு தனியான ஒரு அமைப்பை வச்சுக்கோங்க. அந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும். உங்க செல்வாக்கை நிரூபிச்சிங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோக்க தான் போறார். தென் மாவட்டத்தில் உன்னுடைய செல்வாக்கை பார்த்து உன்னுடைய செல்வாக்கு காரணமாக அதிமுக ஓட்டு அடிவாங்க ஆச்சுன்னா உடனடியாக பன்னீர்செல்வத்தை ஏதாவது ஒரு வகையில் நாம் உள்ள சேர்த்துக்கலாம் என்று தான் எடப்பாடி பழனிசாமி யோசிப்பார். அதனால போட்டியிடுங்க அப்படின்னு பன்னீர்செல்வத்தை பாஜக நிர்பந்திக்குது. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் உறுதியான போட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் போட்டியிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ரெட்டலை இல்லாம நான் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காருங்க. இன்னும் அறிவிக்கல. ஆனா ஏற்கனவே வந்து பாஜகவுக்கு நான் நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிச்சிட்டேன், அதனால நான் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கின்றாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், இப்தார் விருந்துல போய் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு வெளியே வருகின்ற போது பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி அளிக்கின்ற போது சொன்னாரு, நிச்சயமாக நான் ரெட்டலையில தான் போட்டியிடுவேன். ஏன்னா அவர் கூட ராமநாதபுரமோ அல்லது விருதுநகர்லையோ இல்லை தேனியிலோ போட்டியிடுவதற்காக ஆசைப்படுறாரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். அதனால தான் இப்தார் வந்து சொன்னார், நாங்கள் ரெட்டலையில தான் கண்டிப்பாக போட்டியிடுவோம், ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டோம், பரம ரகசியம் அப்படின்னு சொன்னார். அந்த பரம ரகசியமே வந்து தேர்தலை புறக்கணிப்பது தான். ஆனால் பாஜக விடுற மாதிரி இல்லை. ஏன் விடுற மாதிரி இல்லை தெரியுமா? பன்னீர்செல்வம் நிபந்தனையற்ற ஆதரவு தந்தான்னு வச்சுங்களேன், முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்கானது பாஜகவுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் வேட்பாளர் நிறுத்தி களத்தில் போய் பிரச்சாரம் பண்ணி எனக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்டாருன்னா முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்கை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பிரித்து பாஜக இல்லை பன்னீர்செல்வத்துக்கு அனுப்ப முடியும். ஆனால் நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணால் கூட அவங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் சோர்ந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஆழமாக வேலை பார்க்க மாட்டாங்க. வெறும் ஆதரவு மட்டும் தானே, களத்தில் எதுக்காக போய் வேலை பார்க்கணும்? பாஜக எதனா தரப்போதா? அப்படியே தந்தாலும் பன்னீர்செல்வத்துக்கு தானே தரும், நமக்கு என்ன தருவாங்க? அதனால முழுமையாக முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்கு பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் நில்லுங்க நில்லுங்க என்று அழுத்தம் கொடுக்குது. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தட்டி கழித்து கொண்டே இருக்கிறார். இப்படி தட்டி கழிச்சதுனால தான் நீ வரவே வேணாம் மேடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பன்னீர்செல்வத்தை கழட்டி விட்டு விட்டது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன குஷி அப்படின்னு கேட்பீங்க. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே டிடிவி தினகரன் ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தது என்று நமக்கு நல்லா தெரியும். ஆனா அதே செல்வாக்கு இப்போது இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக நிச்சயமா இருக்க வாய்ப்பு கிடையாது. அதுவும் இல்லாம அதிமுக என்பது ஒருங்கிணைந்து விட்டது, எடப்பாடியுடைய தலைமையில தான் இருக்கிறது. அதனால் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு விசுவாசமா மாறி இருக்காங்க தென் மாவட்டத்தில். அங்கே இருக்கின்ற அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி தலைமையாக ஏற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய ஆளுமையை நிரூபித்தால்தான் எடப்பாடி பழனிசாமி நம்மளை கட்சியில் வச்சிருப்பாரு. இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன தலைவர் ஆக்கிவிட்டு நீங்கள்லாம் வேலை செய்யாமல் வெட்டியாக உட்காந்துருந்தீங்கன்னா யாப்பரா ஜெயிக்கிறது, அதனால் நீங்கள் சுகம் கிடையாது என்று சொல்லிட்டு அவங்களையும் தூக்குவதற்கான ஏற்பாடை எடப்பாடி பழனிசாமி முன்னெடுப்பார். இரண்டாவது, தென் மாவட்டத்தில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு என்றாலோ இல்லை அதிமுக வாக்குகள் அப்படியே மீண்டும் டிடிவி தினகரன் பன்னீர்செல்வத்துக்காக சென்றாலோ அங்கிருக்கின்ற நிர்வாகிகள் என்னையா நீங்கள் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய நிர்வாகிகள் பதவியை மட்டும் வாங்கி வச்சிருக்கீங்க, உங்கள் சமூகத்துடைய வாக்குகளை நம்ம கட்சிக்கு கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அங்கிருக்கின்ற ஆளுமைகள் கிட்ட டோஸோ டோஸ் விடுவார். அதனால ஜெயலலிதா தலைமையில் வேலை பார்த்ததை விட இப்போ எடப்பாடியாருடைய தலைமையில் ரொம்பவே அதிகமாக வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க மதுரை போன்ற தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினுடைய அதிமுக நிர்வாகிகள். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆதரவு இருக்கிறது, பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கிடையாது, டிடிவிக்கு ஆதரவு கிடையாது, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசா வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கின்ற அதிமுக நிர்வாகிகள் அந்த ஆளுமையை, அந்த திறனை, அந்த வாக்கு சதவீதத்தை நிரூபித்தே ஆக வேண்டும். அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்கள முடுக்கி விட்டுருக்காரு.
இப்போ பன்னீர்செல்வம் மட்டும் தென் மாவட்டத்தில் நிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வாக்குகள் பாஜகவுக்கு போகாதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் களத்தில் இறங்கி எடப்பாடி பழனிசாமியும் அவங்க நிர்வாகிகளும் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது அந்த வாக்குகளை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு தான் வரும். ஏற்கனவே வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், முக்குலத்தோர் சமூகம் பொறுத்த வரைக்கும் அங்கே ஓட்டு போடுவாங்க. ஆனால் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நமக்கு தெரியல. அதனால் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்கு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இணைதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறாங்க. பன்னீர்செல்வம் தேர்தலை புறக்கணிப்பதனால எடப்பாடி பழனிசாமி குஷி தான். தென் மாவட்டத்திலும் ஒரு தட்டு தட்டி தூக்கலாம் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாகவே இருக்கிறது. ஸோ பன்னீர்செல்வத்தை விடாமல் பிடிக்கிறது பாஜக. ஆனால் பாஜகவிடமிருந்து பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்பார்ப்பது பெருசு. இப்படி பெருசாக எதிர்பார்த்ததுனால பன்னீர்செல்வத்தை கழட்டி விடுகிறது பாஜக. பன்னீர்செல்வத்தை கழட்டி விட்டதுனால டிடிவி தினகரனுக்கு கை உடைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால பன்னீர்செல்வம் இல்லை என்றால் நானும் இல்லை என்று ஜகா வாங்குறார். அதனால தான் கன்னியாகுமரி மேடையில் அவரையும் கழட்டி விட்டாங்க. ஸோ இரட்டை இலை கிடைக்காது என்று தெரிந்தும் பகல் கனவு காணும் பன்னீர்செல்வத்துக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் அண்ணாமலை அவர்களும் குழம்பிக் கொண்டு கிடக்கின்றார். மொத்தத்தில் திமுக கூட்டணி உறுதியாகி தேர்தல் களத்துக்கு போய் தொகுதி உடன்பாடு எல்லாம் முடித்து பிரச்சாரத்தை தொடங்குகின்ற இந்த தருணத்தில் இரண்டாவது பாஜக பெரிய கூட்டணி என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த இடத்துல பன்னீர்செல்வத்தினாலே பல பிரச்சனை உருவாகுதுன்ற காரணத்தினால இங்கே பாஜக பொறுத்த வரைக்கும் உன் பிரச்சனையை கடைசியாக பார்த்துக்கலாம் போய் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை உள்ளே கொண்டு வரும் விதமாக தேமுதிக பாமக கிட்ட பேச்சுவார்த்தையை ரொம்ப ஆழமாக தொடங்கி இருக்குது பாஜக. இன்னொரு கருத்தும் உலாவுகிறது, சின்னத்துக்காக மட்டுமே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை புறக்கணிக்கலைங்க. டிடிவி தினகரன் அவர்கள் என்ன தொகுதி கேட்கிறாரோ அதே தொகுதியை பன்னீர்செல்வமும் கேட்கின்ற காரணத்தினால தான் இப்போ பன்னீர்செல்வம் தேர்தலில் போட்டி இல்லை என்று அறிவிக்கிறாரு. அவங்க பையனுக்கு மட்டும் ஒரு சீட்டு கொடுத்து அவரை வெற்றி பெற வைக்கிற வேலையை நீங்கள் பாருங்க, நானும் என் பையனுக்காக வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியில் மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மனிதர். அவரை தமிழகம் முழுவதும் இறக்கி வேலை செய்யுங்கன்னு சொன்னால் வேலை செய்ய மாட்டார். அதிமுகவுடைய கட்சி தலைமையாக அவர் தான் இருந்தார். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்போ தொடங்கினார் பற்றியா? நம்ம கட்சி வெற்றி பெற வேண்டும், நம்ம தலைவராக இருக்கிறோம் என்று தெரியாமல் ரெண்டு மாதத்துக்கு முன்பாக பிரச்சாரத்தை தொடங்க வேண்டிய மனுஷன் தேர்தல் நடைபெறுவதற்கு இருபது நாளைக்கு முன்பாக பிரச்சாரத்தை தொடங்கினார். அவருடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதை பாஜகவும் உணர்ந்திருக்கிறது, அதிமுகவும் உணர்ந்திருக்கிறது. அதனால தான் அவரை தைரியமாக தூக்கி வெளியே போட்டாங்க. அவரை பிடிச்சிக்கிட்டு பாஜக அல்லோல கொல்லோலப்படுது. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ரெட்டலை கொடுங்க ரெட்டலை கொடுங்க என்று சொல்லி நழுகி சென்று கொண்டிருக்கின்றார். என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.